கல்லுப்புன்னு நார்மலாக கடலில் தூத்துக்குடிலேருந்து எடுத்து வந்து அப்படியே மண்ணில் உப்பளத்தில் வச்சு அதை அப்படியே வந்து பவுடர் பண்ணி கொடுத்தாங்க. அதுதான் உப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி உப்பு கிடையாது. இன்றைக்கி வந்து என்றைக்கு நேஷ்னல் அயோடின் பாலிசி வந்ததோ, ஐயோ சாரி, அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து ஒன்லி அயோடைஸ்டு சால்ட்டு மட்டும்தான் விற்கணும்னு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, கடலில் கிடைச்ச உப்பு வரும்போது நிறைய கடலில் இருக்கக்கூடிய பல வேறு வேறு மினரல்ஸ் கிடச்சிது. அதில் ரொம்ப ட்ரேஸாக தான் இருக்கும், ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், ஆனால் நல்ல எலமெண்ட் கிடச்சிது. சில ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸோட ரெசிடியூஸும் கடல் உப்பில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரியலைஸ்டு சால்ட் வந்து அயோடைஸ்டு சோடியம் குளோரைடு தான். உப்பு வேறு, சோடியம் குளோரைடு வேறு. சோடியம் குளோரைடு உப்பில் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் மற்ற கனிமங்களை எல்லாம் மிஸ் பண்ணோம். அப்போ என்ன தோணுச்சு எல்லாருக்கும் ஆல்டர்னேட்டிவாக, கனிமங்கள் நிறைய இருக்கிற உப்பு வந்து ஹிமாலயன் சால்ட். ஹிமாலயன் சால்ட் தெரியும்ல, அது வந்து ஆக்சுவலாக ஹிமாலயன் சால்ட்டில் மேஜர் சோர்ஸ் வந்து பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இமயமலை தொடரில் ஒரு பகுதியில் தான் வெட்டி வெட்டி எடுக்கிறாங்க, பெரிய பெரிய பாலமாக எடுக்கிறாங்க. அந்த சால்ட்டு வந்து நிறையா மற்ற அந்த மலையோட வரக்கூடிய பல மினரல்ஸும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்லது அப்படின்னு அது வந்து இந்துப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு ரோஸ் கலரில் இருக்கும், சயந்த லவணம்னு பேர், அது பிங்க் கலரில் இருக்கும். அது வந்து அதுலேயும் சோடியம் குளோரைடு இருக்குது. ஸோ கம்பேரிட்டிவ்லி இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற இந்த வெறும் அயோடைஸ்டு சோடியம் குளோரைடை விட இந்த சயந்த லவணத்தில் கூடுதல் மினரல்ஸ் நமக்கு நல்லதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரத்த கொதிப்பு இருக்குது அப்படின்னாலோ இல்லை சிறுநீரகத்தில் பிரச்சனை ஆரம்பிக்குன்னா அது எந்த உப்பாக இருந்தாலும் குறைச்சி தான் ஆகணும்.